வந்தவாசியில் ரங்கநாத பெருமாள் ஆலய தேரோட்டத்தில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ரங்கநாத பெருமாள் ஆலய பிரம்ம உற்சவம் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பிரம்ம உற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கப்பட்டு தினமும் சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. அதனை முன்னிட்டு இன்று மகா தேரோட்டம் நடைபெற்றது. தேரோட்டத்தை முன்னிட்டு மூலவர் ரங்கநாத பெருமாளுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் ரங்கநாயகி சமேத ரங்கநாத பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் மேல தாளத்துடன் கோயில் பிரகாரத்தை வலம் வந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் அமர்த்தப்பட்டு மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் தேரோட்டம் நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தேரை வடம்பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். தேரோட்டம் காந்தி ரோடு, சீதாராம தெரு, பஜார் வீதி, அச்சரப்பாக்கம் சாலை, கிருஷ்ணப்ப உடையார் தெரு, சன்னதி தெரு உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக தேரோட்டம் நடைபெற்றது. பக்தர்கள் ஆங்காங்கே தேங்காய் உடைத்தும் கற்பூரம் காண்பித்தும் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த தேரோட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.